பக்தி மனம் கமழ தாய் கோவிலான கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலிருந்து நேற்றிரவு மணி ஒன்பது பதினைந்து அளவில் பத்துமலை திருத்தலத்தை நோக்கி வெள்ளிரதம் பரவசத்தோடு புறப்பட்டது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கத்திற்கு மாறாக இம்முறை அலையென பக்தர்கள் கூடி முருகப்பெருமானை போற்றி அரோகரா துதி பாடியவாறு பாத யாத்திரையாக நடந்து சென்றதை Bernama Seithigal பதிவு செய்திருந்தது. இவ்வாண்டு கோலாலம்பூரில் இருந்து பத்துமலை வரையில் இருபத்தாறு இடங்களில் வெள்ளிரதம் நிறுத்தப்பட்டதால் பக்தர்கள் திருப்தியான முறையில் அர்ச்சனை செய்து கந்தனை உளமாற வழிபட்டுச் சென்றனர். கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு ரதத்தின் புறப்பாடு சற்று வேகமாக இருந்ததால் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்னதாகவே ரதம் சில இடங்களில் கடந்து சென்றது. அதோடு ரத ஊர்வலத்தின் போதே தங்களின் நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் வகையில் பலர் பால் குடம் மற்றும் சிறிய காவடிகளை ஏந்திய வண்ணமாய் பத்துமலை திருத்தலத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினர். இம்முறை வெள்ளிரத ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பாத யாத்திரையாக பத்துமலை திருத்தலத்தை சென்றடைவது மனதிற்கு முழு திருப்தி அளிப்பதாக பக்தர்கள் சிலர் Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
இது என்னோட மொதல் வருஷம் இங்கே ரதத்துக்கு கூட பால் குடம் எடுத்து நடக்கிறது. இதுக்கு முன்னாடி வருடாந்தோறும் வந்துட்டு நான் பத்துக்கு ஃபாத்தங்கர்லேருந்து எடுத்துகிட்டு மேலே படியேறுவேன். ஸோ இந்த வருஷம் சரி ரதத்துக்கு கூட நடந்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் மொதல் தடவை நான் வரேன். இதெல்லாம் ஆண்டவன் செயல் தான். முருகன் மேலே பாரத்தை போட்டு நடக்கிறது தான். வழி எதுவுமே நம்மளுக்கு தெரியாது.
ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நடக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப ந கூட்டம், அதிகமான கூட்டம். நிறைய இடத்துல வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேண்டிய அளவு மட்டும் எடுத்து சாப்பிட்டு நம்ம குப்பையை வந்து குப்பைத்தட்டியில் போடணும். அங்கங்கே போடாமல் க்ளீனாக வச்சுருக்கணும், நீட்டாக வச்சுருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். டீனேஜ் வந்து ரொம்ப அந்த நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம், அந்த அதை மட்டும் கடைப்பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சத்தம் போடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
வருஷம் வருஷம் டிஃப்ரெண்டாக தான் ஃபீல் பண்ணுறோம். ஆனால் இந்த வருஷம் வந்து க்ரௌட் நிறையா இருந்தாலும் கோயில் உள்ளுக்கு போகிறதுக்கு சில வசதிகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. போன வருஷம் வந்து என்ட்ரன்ஸில் போடுறதும் வெளியில் வர்றதும் ஒரே டைமிங்கில் இருந்தனால போகிறதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு, வர்றதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தனியாக பிரிச்சிருக்காங்க. உள்ளுக்கு போகிறது ஒரு வே, வர்றதுக்கு வெளியாகிறதுக்கு ஒரு வே செஞ்சு வச்சுருக்கறனால சுலபமாக இருந்துச்சு. உள்ளுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பால் குடம் கட்டிட்டு திருப்தியாக வெளியே வந்திருக்கோம்.
இது வந்து ஐம்பது வருஷம் ஆச்சுயா. நான் செவன் ஃபைவ் படிக்கிற குள்ளையிலேருந்து சில தடங்கள்லாம் நீக்கி ஐம்பது வருஷம். இப்போ எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சியா. நான் கல்யாணம் கட்டின காலத்துலேருந்து நான் கேரி பண்ணேன் பிள்ளைங்கள. கேரி பண்ணி டெலிவர் பண்ணி மூணு பிள்ளைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ப்ராமில் வச்சு தள்ளிக்கிட்டு தேரோடு வந்துட்டேன். இப்போ எல்லாம் கல்யாணம் கட்டி இதுதான் மொதல் வருஷம் நாலு பிள்ளைங்களும் ஒன்றா பேர பிள்ளைங்களோட நான் செலிப்ரேட் பண்ணுறது. அது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதெல்லாம் அவரோட சித்தம்னு.
பத்துமலை முருகன் மீது கொண்ட அலாதி பிரியத்தால் இரண்டாவது ஆண்டாக மலேசியாவிற்கு வந்து வெள்ளி ரதத்துடன் நடந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது மன நிறைவளிப்பதாக தமிழ்நாடு கோயமுத்தூரைச் சேர்ந்த சுருளீஸ்வரி கணேசன் தெரிவித்தார்.
ஊரில் வந்து காவடி எடுத்தாக்க எல்லாரும் வந்து கும்பல் கும்பலாக எடுப்பாங்க. கொஞ்சம் நெரிசலாக இருக்கும், கொஞ்சம் எல்லோரும் க்ரௌடாக கஷ்டப்படுவோம். ஸோ போய் வேண்டு வேண்டுதலை செலுத்துறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஏன்னா அங்கே ரொம்ப க்ரௌடு. இங்கே வந்து இவ்வளோ க்ரௌடு இருந்தாலுமே ஸோ சிறப்பாக யா எல்லாருமே அவங்கவுங்க மரியாதை கொடுத்து அந்த காவடிக்கு, முருக கடவுளுக்கு, நம்மளோட இந்துக்களோட பாரம்பரியத்துக்கு, கல்ச்சருக்கு எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து எல்லா பேரும் நல்லா பண்ணுறாங்க. இன்னொன்று சிறப்பாக அன்னதானம் பண்ணுறாங்க.
பக்தர்களின் பசி, தாகம், களைப்பினை தீர்க்க ஜலன் துன் எச்எஸ்லி தொடங்கி பத்துமலை வரையிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட தண்ணீர் மற்றும் அன்னதான பந்தல்கள் போடப்பட்டிருந்தன. பார்க்கும் இடமெல்லாம் பானங்களும் உணவுகளும் வழங்கப்பட்டு வந்தாலும் வந்திருந்த பக்தர்கள் உண்ட பின்னர் பொறுப்புணர்வோடு அவற்றை குப்பை தொட்டியில் போடுவதாக துப்புரவு பணியாளர் ஈஸ்வரி சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்கிறாங்க. ஸோ சாப்பிட்டுட்டாக்கா அவங்கவுங்க எடுத்து குப்பையில் போட்டுடுறாங்க. ஸோ அதுக்கு பிற்பாடு இருக்கிற இதை வந்து நாங்கள் சுத்தம் பண்ணி எடுத்து போடுறோம். இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் இந்த வேலை செய்யும் போது எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியல.
இதனிடையே வழிநெடுகச் செல்லும் லட்சக்கணக்கான பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் போலீஸ் அதிகாரிகள், தீயணைப்பு படையினர், இராணுவத்தினர், கலகத்தடுப்பு படையினர் ஆகியோருடன் தொண்டூழிய பணியாளர்களும் செவ்வனே தங்களின் கடமைகளில் ஈடுபட்டிருந்தனர்.